Praise the Lord. கர்த்தர் நல்லவர். ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். உபாகமம் 14ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தை வாசிக்கிறேன். நீங்கள் உங்கள் தேவனாகிய கர்த்தருக்கு பரிசுத்தமான ஜனங்கள், பூமியின் மீதெங்கும் உள்ள எல்லா ஜனங்களிலும் உங்களையே கர்த்தர் தமக்கு சொந்த ஜனங்களாக இருக்க தெரிந்து கொண்டார். பாருங்க, வசனம் சொல்கிறது, நீங்கள் உங்கள் தேவனாகிய கர்த்தருக்கு பரிசுத்த ஜனம். ஆண்டவருக்காக பரிசுத்தமாய் வாழ, பரிசுத்த ஜனமாய் இருக்க கர்த்தர் நம்மை தெரிந்து கொண்டிருக்கிறார். கர்த்தர் நம்மை முன்குறித்திருக்கிறார். பூமியில் உள்ள எல்லா ஜனங்களையிலும் உங்களையே கர்த்தர் தமக்கு சொந்த ஜனமாக இருக்கும்படி கர்த்தர் தெரிந்து கொண்டிருக்கிறார். ஆண்டவருக்கு சொந்த ஜனமாக இருக்க கர்த்தர் நம்மை முன்குறித்து நம்மை தெரிந்து கொண்டிருக்கிறாரே. அந்த தேவனை ஆராதித்து அவரை கனப்படுத்தி அவரை மையப்படுத்தி அவரை உயர்த்தி அவரை பாடி அவரை கொண்டாட வேண்டியது நம்ம மேலே விழுந்த கடமை. ஆகையினால நீங்கள் கர்த்தருக்காக பரிசுத்தமான ஜனம், கர்த்தருக்காக தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனம், நீங்கள் கர்த்தருக்காக பரிசுத்த ஜனமாக இருக்கிறீங்க. ஆகையினால் அவரை தேடுங்க, அவர் சமூகத்தில் இருங்க. அவரையே ஆண்டவர் அவரை ஆராதிக்கவே கர்த்தர் நம்மை தெரிந்து கொண்டார் என்று வேதம் நமக்கு சொல்லுகிறது. ஆகையினால் அவரை ஆராதிப்போம், அவரை துதிப்போம், அவரை கனப்படுத்துவோம், அவரை மையப்படுத்துவோம். ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த நல்ல வேலைக்காக நன்றி செலுத்துகிறோம். எல்லா ஜனங்களிலும் எங்களை நீர் தெரிந்து கொண்டு உம்மை ஆராதிக்க பரிசுத்த ஜனமாக ஆண்டவரே உம்முடைய சமூகத்தில் உம்மை துதிக்க ஆராதிக்க எங்களை தெரிந்து கொண்டிருக்கிறீர். இந்த குடும்பத்தை தெரிந்து கொண்டிருக்கிறீர், இந்த பிள்ளைகளை தெரிந்து கொண்டிருக்கிறீர், ஒவ்வொருவரையும் நீ தெரிந்து கொண்டிருக்கிறீர். அதற்காக ஸ்தோத்திரம். Thank you Lord. நீங்கள் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள், நீங்கள் கைவிடப்பட்டவர்கள் அல்ல. சந்த ரபாலா தியாந்தலா. கர்த்தருக்கு சொந்த ஜனமாக இருக்கும்படி, அவருக்காக மகிமையான ஊழியங்களை செய்யும்படி, அவருக்காக சவாலாய் நிற்கும்படி கர்த்தர் உங்களை தெரிந்து கொண்டிருக்கிறார். நீங்கள் தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததி என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. தேவனுடைய பிள்ளைகளை ரக்காலாமா சியாந்தரபா. ஆமென். ஆண்டவரே, கர்த்தர் நீர் அப்படியே இந்த பிள்ளைகளை தெரிந்து கொண்டிருக்கிறீர். இந்த பிள்ளைகளை ஆசீர்வதித்து கர்த்தர் நீங்கள் நடத்துங்க. உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.